இது வரைக்கும் எங்கள் சேனலை Subscribe பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. அது கூடவே பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் பார்த்துக்கிறது சிம்பிள் டெக் எம்ஐ. இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, டிவி சேனலில் நிறையா சேஞ்ச் அமௌண்ட் வந்துருக்கு. அந்த அமௌண்ட் என்ன சேஞ்ச் அப்படி இருக்குன்னா பார்க்கலாம். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், Instagram ஒருத்தர் ஃபாலோ பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட்டாக போட்ட வீடியோவிலே சொல்லியிருந்தேன் என்னன்னா, TRAI அப்ளிகேஷன் வந்து இந்த தமிழ் தமிழ்நாடு இருக்க எல்லா கார்பரேஷன் இருக்க டிவி எல்லாமே வாங்கிட்டாங்க. அவங்க தான் எல்லா அமௌண்ட்டும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு டிவிக்கு ஒவ்வொரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தான் செயல்படுறாங்க அப்படின்னு நான் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். இது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அந்த வீடியோ லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன். அதை பார்த்துட்டு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதாவது இந்த வீடியோவில் என்ன ஃபுல்லாக பார்க்க போகிறோம்னா, இப்போ தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி செட்டாப் பாக்ஸ் கொடுத்துறாங்க. அந்த செட்டாப் பாக்ஸ் வந்து எப்படி அமௌண்ட் வந்து டிவைட் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு தான் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணா பாருங்கள். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நார்மலாக டிவியில் ஆட் போடுற மாதிரி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, ஒரு விஜய் டிவி வந்து பேக் வந்து இருபத்தஞ்சு ரூபா, அதே மாதிரி சன் பேக் வந்து நாற்பது ரூபா, அது மாதிரி தான் ஒரு ஆர்டர். அந்த ஆர்டர் வைஸ்லேயும் இவங்க வந்து சேனலோட லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு மெயின் சீட்டில் வந்து எல்லாமே சேனலோட லிஸ்ட் இருக்குது. அதில் சம சைடில் அமௌண்ட் இருக்குது. அந்த அமௌண்ட்டு டிக் பண்ணி கொடுத்தா நம்மளுக்கு போ அந்தந்த டைமில் ரீசார்ஜ் பண்ணி விடணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து டபுள் சொல்லியிருந்தேன், அதாவது பழைய வீடியோ சொல்லியிருந்தேன் டபுள் மாடலில் டிவி இருக்குது, சேனல் வந்து ப்ளே ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது ஹெச்டி வந்து எஸ்டி அப்படின்னா ஹை குவாலிட்டி லோ குவாலிட்டி அப்படின்னு இருக்குது. இந்த ஹை குவாலிட்டியில் வந்து ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, லோ குவாலிட்டி வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்குது. மக்களுக்கு வந்து எஸ்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, நார்மல் டிவி பார்க்குறவங்களுக்கு எஸ்டியாக வந்து பரவாயில்ல தான் இருக்கும். இதில் வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, கேபிள் டிவி வந்து பார்க்குறவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட டிவி மட்டும் தான் பார்ப்பாங்க. அந்த டிவியோட லிஸ்ட் வந்து கேபிள் டிவிக்காரங்க வந்து எடுத்திருக்காங்க. எடுத்ததில் வந்து அந்த டிவி மொத்தம் வந்து அதோட சேனலோட லிஸ்ட்டில் வந்து Sun T V, Vijay T V, Jaya T V, இது மாதிரி முக்கியமான டிவி மட்டும் இருக்குது. அந்த முக்கியமான டிவி வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு முப்பது டிவி இருக்குது பக்கமாக. முப்பது டிவி பக்கமாக இருக்கிறது வந்து அவங்க வந்து நூறுரூபா, அதாவது தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக டோட்டல் அமௌண்ட் நூறுரூபா வருது. அதாவது நூற்றி ஐம்பது ரூபா, அதாவது ஜிஎஸ்டியோட நூற்றி ஐம்பது ரூபா பே பண்ணி எக்ஸ்ட்ரா நூறுரூவா பே பண்ணால் ஒரு குறிப்பிட்ட டிவி வந்து உங்களுக்கு பிடிச்சமான அதிகமாக விரும்பி பார்க்குற அதிக வியூஸ் வர டிவி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத நிறைய இங்கிலீஷ், அப்புறம் ஹிந்தி, கன்னடம், இது மாதிரி நிறையா சேனல் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து ஒரு சில நல்ல விஷயம் என்னன்னா, இதில் வந்து ஹெச்டியில் இருக்க கலர் சேனல் வந்து எட்டு ரூபாய் இருக்குது. ஆனால் லோக்கலில் நார்மல் பிரிண்டில் இருக்கிற வந்து வெறும் மூணு ரூபா தான் இருக்குது. அதே மாதிரி தான் சன் நியூஸ் வந்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக விலை இருக்கும். ஆனால் இதில் வந்து தாம் இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரூபா தான் இருக்குது. அதாவது நார்மல் வந்து ஒரு ரூபா தான் இருக்குது. அதே மாதிரி கார்ட்டூன் நெட்வொர்க் விரும்பி பார்க்குறவங்க வந்து ரெண்டு டிவி, அதாவது கார்ட்டூன் நெட்வொர்க் ரெண்டு டிவி வந்து வெறும் நாலு ரூபாயில் தராங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டோட்டலாக பார்க்குறதோட இது கம்மியாக இருக்கும். அதே மாதிரி டிஸ்கவரி நெட்ஒர்க்கில் வர்றது எல்லாமே ஒரு பத்து ரூபாயில் தராங்க. அப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் வந்து நீங்கள் தனியாக வேணும் அதாவது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதினேழு ரூபா கேட்குறாங்க. ஆனால் வந்து நீங்கள் விஜய் டிவி பேக் கூட போட்டால் இருபத்தஞ்சி ரூபா தான் வருது. அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கலாம். இருக்குது மலையாளம், கன்னடம், ஹிந்தி இது மாதிரி நிறையா சேனல் இருக்குது. எந்த சேனல் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த சேனலை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இது வரைக்கும் எல்லாமே கேபிள் டிவிக்காரங்க வந்து அவங்க வீட்டில் வந்து அந்த ஃபார்ம் கொடுத்து ஃபில் பண்ணி சொல்லிட்டு தான் இருக்காங்க. உங்கள் வீட்டில் எப்படி இருந்து செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஏரியாவில் எவ்வளோ அமௌண்ட்டு சொல்கிறாங்க அப்படின்னு கேபிள் டிவிக்காரங்க எவ்வளோ சொல்கிறாங்கன்னு நான் தெரிஞ்சிக்க விரும்புகிறேன். அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆப்ஸ் மொபைலை பற்றி ரிவ்யூ வேணாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.